Sriman Narayana Sriman Narayana Sriman Narayana.
ஆழ்வார்கள் 12 பேர். இவங்க எல்லாரும் பெருமாள் மேல அதிக பக்தி கொண்டவங்க. பல கோயில்களுக்கும் போய் அங்க இருக்க பெருமாளை போற்றி பாடல்கள் பாடியிருக்காங்க. அதை தான் பாசுரங்கள்னு சொல்லுவோம். பெருமாள் கையில வச்சிருக்கிற சங்கு, கதை, வாள், சுதர்சன சக்கரம், வில், அவர் கழுத்துல போட்டிருக்க வைஜெயந்தி வனமாலை, கௌஸ்துபம், பூமி தேவி, பெருமாள் மார்பில் இருக்கிற ஸ்ரீவத்சங்கிற மரு, பெருமாளோட சேனை தலைவரான விஸ்வக்சேனர், இவங்க எல்லாரும் தான் ஆழ்வார்களா அவதரிச்சாங்க. இவங்க எல்லாரோட காலத்துக்கும் அப்புறம் இந்த உலகம் ஆழ்வார்களையும் ஆழ்வார்கள் பாடின பாசுரங்களையும் மறந்துடுச்சு. ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கழிச்சு காட்டு மன்னார் கோவில்ல நாதமுனிகள்னு அழைக்கப்படுற ஸ்ரீ ரங்கநாத முனிகள் பிறந்தார். இவர் அங்கிருக்க வீரநாராயணபுர கோயில்ல அர்ச்சகரா இருந்தார். ஒரு நாள் சாயந்தரம் கோயிலுக்கு சில பக்தர்கள் யாத்திரையா வந்தாங்க. அவங்க அங்க பாசுரங்களை இசையோட பாடி சாமி கும்பிட்டாங்க. நாதமுனிகள் அந்த பாசுரங்களை மெய்மறந்து கேட்டார். ரொம்ப நல்லா இருக்கே, இதை எழுதுனது யாருன்னு அவங்க கிட்ட கேட்டார். அவங்க பாடின ஒரு பாசுரத்துல ஓராயிரத்துள் இப்பத்துங்கிற வரியை கேட்டு, இது மாதிரி இனிமையான பாசுரங்கள் 1000 இருக்கா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு ஆர்வமா கேட்டார். அதுக்கு அவங்க, எங்களுக்கு இந்த 11 பாசுரங்கள் தான் தெரியும், இது நம்மாழ்வார் பாடினது, நாங்க நம்மாழ்வார் சீடரான மதுரகவி ஆழ்வார் பரம்பரையில வர்றவங்க, எங்க பரம்பரையில இந்த 11 பாசுரங்களை மட்டும்தான் சொல்லி கொடுப்பாங்க, இது எங்களுக்கு சொல்லி கொடுத்தது பராங்குசதாசர். ஆழ்வார் திருநகரியில இருக்கார், அவர்கிட்ட கேட்டீங்கன்னா ஏதாவது தெரியலாம்னு சொன்னாங்க. அந்த 1000 பாசுரங்களையும் தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தோட ஆழ்வார் திருநகரிக்கு போய் பராங்குசதாசரை பார்த்தார் நாதமுனிகள். அவரை கும்பிட்டு தன் விருப்பத்தை சொன்னார். அதுக்கு பராங்குசதாசர், எனக்கும் அவங்க பாடின அந்த 11 பாசுரங்கள் மட்டும்தான் தெரியும், நம்மாழ்வார் ஒருத்தரால தான் 1000 பாசுரங்களையும் சொல்ல முடியும், ஆனா அவர் காலமாகி ஆயிரக்கணக்கான வருஷங்களாச்சே, ஒண்ணு பண்ணலாம், எங்க மூதாதையரான மதுரகவி ஆழ்வார் அவர் குருவான நம்மாழ்வார இறைவனா நினைச்சு கண்ணினுன் சிறுத்தாம்புன்னு தொடங்குற 11 பாசுரங்களை பாடி அருளியிருக்கார். அதை நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன். அதை நீங்க நம்மாழ்வார் வாழ்ந்த புளிய மரத்தடியில உட்கார்ந்து இசையோட பாடுனீங்கன்னா ஒருவேளை நம்மாழ்வார் பரமபதத்திலிருந்து திரும்பி வந்து உங்களுக்கு 1000 பாசுரங்களையும் உபதேசிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். அந்த 11 பாசுரங்களையும் நாதமுனிகளுக்கு உபதேசிச்சார். நாதமுனிகளும் புளிய மரத்தடியில உட்கார்ந்து நம்மாழ்வார மனசுல நினைச்சு அந்த 11 பாசுரங்களையும் இடைவிடாம திரும்பி திரும்பி பாடிட்டே இருந்தார்.
அவர் 10,000 தடவை பாடி முடிச்சதும் நம்மாழ்வார் அவர் முன்னாடி தோன்றினார். அந்த புளிய மரத்தடியில குருவா உட்கார்ந்து அவர் எழுதின 1102 பாசுரங்களான திருவாய்மொழியை நாதமுனிகளுக்கு உபதேசிச்சார். நாதமுனிகள் ரொம்ப சந்தோஷத்தோட அவரை கும்பிட்டு கிளம்ப இருந்த சமயத்துல நம்மாழ்வார் 1000 போதுமா, மற்ற ஆழ்வார்களோட 3000 பாசுரங்கள் வேண்டாமான்னு கேட்டார். அதை கேட்ட நாதமுனிகள் சந்தோஷத்தின் உச்சத்துக்கே போனார். அதையும் உபதேசிச்சு அருளணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். மற்ற 11 ஆழ்வார்கள் பாடின 3000 பாசுரங்களையும் நம்மாழ்வார் நாதமுனிகளுக்கு உபதேசிச்சு அருளினார். நாதமுனிகள் பேரானந்தம் அடைஞ்சார். நம்மாழ்வார் அவரை பார்த்து சந்தேகம் ஏதாவது இருந்தா அடுத்த நாள் வர சொன்னார். அடுத்த நாள் நாதமுனிகள் புளிய மரத்தடிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்மாழ்வார் அங்க வந்து உட்கார்ந்திருந்தார். சுவாமி, உங்க பாசுரத்துல யமனுக்கு வேலை இல்லாம போகும்னு சொல்லியிருக்கீங்க, அது எப்படின்னு கேட்டார். உடனே நம்மாழ்வார் பையிலிருந்த ஒரு விக்கிரகத்தை எடுத்து நாதமுனிகள் கிட்ட கொடுத்து, இவர் பெயர் ராமானுஜர், இவர் பிற்காலத்துல அவதரிச்சு வைஷ்ணவத்தை நிலைநாட்டுவார். அப்போ மக்கள் இவரை பின்பற்றி அற வழியில நடப்பாங்க. அப்போ யமனுக்கு வேலை இல்லாம போகும். இந்த விக்கிரகத்துல இருக்கவரை தேடி கண்டுபிடிச்சு ஆச்சாரியரா நியமிக்க வேண்டியது உன்னோட கடமைன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போனார். நாதமுனிகள் காட்டு மன்னார் கோயில் திரும்பினார். நம்மாழ்வார் உபதேசிச்ச பாசுரங்களை ஓலை சுவடியில பதிவு செஞ்சார். அதுக்கு திவ்ய பிரபந்தம்னு பேர் வச்சார். முதலாம் ஆயிரம், இரண்டாம் ஆயிரம், மூன்றாம் ஆயிரம், நாலாம் ஆயிரம்னு நாலா பிரிச்சார். இது எல்லாத்தையும் சேர்த்து சரியா 3892 பாசுரங்கள் இருக்கும். நாதமுனிகள் வைஷ்ணவ குரு பரம்பரையில முதல் ஆச்சாரியார் ஆனார். தன் சகோதரி மகன்கள் 2 பேரையும் இந்த திவ்ய பிரபந்த பாடல்களை இசையோட பாடி பாமர மக்களுக்கிடையே பரப்ப சொன்னார். அவங்களோட இந்த வேலை தான் அரையர் சேவை ஆச்சு. இன்னைக்கும் இவங்க வழியில வந்தவங்கள அரையர்கள்னு சொல்றோம். இன்னைக்கும் மார்கழி மாசம் நிறைய பெருமாள் கோயில்கள்ல அரையர் சேவை நடக்கும். நாதமுனிகள் தன்னோட சீடரான உய்ய கொண்டார தனக்கு அடுத்த ஆச்சாரியரா நியமிச்சார். அவர்கிட்ட நம்மாழ்வார் கொடுத்த விக்கிரகத்தையும் கொடுத்து விஷயத்தையும் சொன்னார். அந்த விக்கிரகம் உய்ய கொண்டார் சீடரும் அடுத்த ஆச்சாரியருமான மணக்கால் நம்பி கிட்ட வந்தது. மணக்கால் நம்பியோட சீடரும் அடுத்த ஆச்சாரியருமான ஆள வந்தார் நாதமுனிகளோட பேரன். அவரை அந்த விக்கிரகம் அடைஞ்சது. ஒரு சமயம் ஆள வந்தார் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு யாத்திரை போனார். அங்க ஒரு இளைஞனை பார்த்தார். அந்த இளைஞன் தான் தன் கிட்ட இருக்கிற விக்கிரகத்துக்கு உரியவர்னு தெரிஞ்சுக்கிட்டார். தன் சீடரான பெரிய நம்பிகள் கிட்ட அந்த இளைஞனை காஞ்சிபுரத்துல இருந்து ஸ்ரீரங்கம் கூட்டிட்டு வர சொன்னார். அவர் கூட்டிட்டு வர்றதுக்குள்ள ஆள வந்தார் பரமபதம் அடைஞ்சார். அப்புறம் பெரிய நம்பிகள் முயற்சியால அந்த இளைஞன் ராமானுஜரா ஸ்ரீரங்கம் ஜீயரா பொறுப்பேற்றார். இந்த நிகழ்ச்சி நடந்தது நாதமுனிகள் மறைஞ்சு 400 வருஷத்துக்கு அப்புறம். நம்மாழ்வார் கொடுத்த அந்த விக்கிரகம் இப்போ ஆழ்வார் திருநகரியில இருக்கு. ராமானுஜர் காலத்துக்கு அப்புறம் திருவரங்கத்து அமுதனாருங்கிற ஒரு வைஷ்ணவ பெரியவர் 108 பாசுரங்கள் உள்ள ராமானுஜன் நூற்றந்தாதியை ஏற்றினார். இந்த பாசுரங்களும் திவ்ய பிரபந்தத்துல சேர்க்கப்பட்டு சரியா 4000 திவ்ய பிரபந்தம் ஆச்சு.